ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை சாய்பாபா கோயிலுக்கு போகிறதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருந்தோம். சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப கூட்டம். போன வாரம் ஃபஸ்ட், இப்போ தான் ரெண்டாவது வாரம் போகிறேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் சாய்பாபா கோயிலுக்கு போகிறது ரெண்டாவது முறை. அதுக்கப்புறம் போன 11:30க்கு போனோம். போயிட்டு 100 பேர் கிட்ட இருந்தாங்க லைனில். அப்புறம் கியூவில் நின்றுட்டு சாய்பாபாவுக்கு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கீழே கூட்டத்தில் போயிட்டு பார்த்துட்டு சாமி பார்த்துட்டு நாங்கள் வந்தோம். மறுபடியும் பொங்கல் போட்டாங்க, சாம்பார் சாதம், கேசரி எல்லாம் போட்டாங்க. எல்லாம் காலி ஆயிடுச்சு. அப்புறம் சாமி கும்பிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு எங்கள் அம்மா மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மளிகை ஜாமான்லாம் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் நிறையா இருந்துச்சு. இந்த பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடு துடைச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்க மறக்காமல் நம்ம வீடியோவை பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உளுந்து, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, சாரி பச்சை மிளகான்ற மாதிரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பையன் எல்லாத்தையும் அந்த துவரம்பருப்பு எல்லாத்தையும் கொட்டிட்டான். உளுந்து மட்டும்தான் கொட்டல. அப்புறமா அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு எங்கள் செல்ஃபை பாருங்கள் எப்படி இருக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு 1 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான், அதுக்கு முன்னாடி நான் வந்து சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்து எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ போட்டேன், ஷார்ட் வீடியோ. துவரம் பருப்பெல்லாம் இறச்சி இறச்சி கொட்டின்னு இருக்கான்.
யாரெல்லாம் இறைக்காம கொட்டுறீங்க, யாரெல்லாம் சிந்தனைங்கன்னு பாருங்க. அதேமாரி அம்மா வீட்டிலேருந்து யார் மல்லிகை ஜாமான் எதிர்பார்க்குறீங்க மாமியார் வீட்டில் அப்படின்னு பாருங்கள். அதனால் எங்கள் அம்மா வீட்டில் நிறையா வாங்குவோம், நானும் சரி எங்கள் அக்காவும் சரி. ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ண மாட்டேறீங்க. எங்களை மாதிரி நீங்கள் தானே கமெண்ட் எங்களுக்கு, நீங்கள் தானே யூடியூப் சேனலும் தொடங்கிட்டோம். நீங்கள் ஆதரவு கொடுக்காம வேறு யார் ஆதரவு கொடுப்பாங்க? நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பொண்ணாக பிறந்துட்டா எல்லாமே கஷ்டப்படணும். மாமியார் வீட்டுக்கு வந்துட்டா. எப்படா டயர்டு படுக்கிறதுக்கு கிடைக்கும்னு பார்ப்போம் நாங்கள். இந்த பாத்திரத்தை விளக்கணுன்னாவே எரிச்சலாக இருக்கும். யாருன்னா விளக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும்.